கடலின் அக்கறை போனோரே காணா பொன்னிலை போனோரே, கடலின் அக்கறை போனோரே காணா பொன்னிலை போனோரே, போய் வரும்போல் எந்து கொண்டு வரும் கை நிறைய, போய் வரும்போல் எந்து கொண்டு வரும். 14ஆம் ராவிலே பாலாழி திரையிலே மல்ச கன்யகமாருடே மாணிக்க கல்லு தராமோ. ஓஹோ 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 ஓஹோ. வணக்கம் ThiraiKural நேயர்களே. நம்ம தமிழ் மொழி அல்லாத வேறு மொழிகளுடைய திரைப்படங்களை டீகோட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வந்து இன்னைக்கு வந்து chemmeen அப்படிங்கிற மலையாள மகத்தான திரைப்படத்தை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அடிப்படையில் chemmeen திரைப்படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாவலை மையப்படுத்தி உருவாக்கப்பட்ட திரைப்படம். 1955 தகழி சிவசங்கர பிள்ளை அப்படிங்கிற ஒரு மலையாள எழுத்தாளர் எழுதி பிரபலமான நாவல் தான் வந்து chemmeen. கொண்டாடி தீத்தாங்க மலையாளிகள். அதுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு பிறகுதான் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாக்கி வெளியிடப்பட்டது. 1966 வந்து இந்த திரைப்படம் வந்து வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தை இயக்குனது பார்த்தீங்கன்னு சொன்னா ராமு காரியாடு அப்படிங்கிறவர் தான் இந்த திரைப்படத்தை இயக்கி இருக்கிறாரு. இதனுடைய தயாரிப்பாளர் வந்து பாபு இஸ்மாயில் அப்படிங்கிறவர் தயாரிச்சிருக்கிறாரு. அந்த காலத்திலேயே 8 லட்சம் ரூபா செலவு பண்ணி இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. இந்த திரைப்படம் அடிப்படையிலே ஒரு காதல் கதை, அதுதான் அந்த திரைப்படம். ஒரு கடற்கரை சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கும் ஒரு அண்டை சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் நடக்கக்கூடிய காதல், அதை மையப்படுத்தி தான் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த திரைப்படம் எடுக்கும் போதே இது வந்து நிச்சயமாக அவார்டுகளை குவிக்கும் அப்படிங்கிறத சொல்லி தான் வந்து இந்த திரைப்படத்தை எடுத்தாங்க. பிரசிடென்ட் கோல்டு அவார்டு அப்படிங்கிற இந்திய அரசாங்கத்தினுடைய ஒரு அவார்டும், கோல்டன் லோட்டஸ் அவார்டு அப்படிங்கிற இன்னொரு அவார்டும் வந்து இந்திய அரசாங்கத்தினால வந்து இந்த திரைப்படத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. அது மாதிரி பிலிம்பேர் அவார்டு கிடைச்சிருக்கு. கேன்ஸ் திரைப்பட விழாவில் வந்து இந்த திரைப்படத்தினுடைய ஒளிப்பதிவுக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. இப்படி பல்வேறு உலக அளவில் அவார்டு எல்லாமே குவித்து ஒரு வருஷத்துக்கு மேல ஓடின திரைப்படம் இந்த திரைப்படம். அது மட்டும் இல்லை, ஒரு 30 மொழிகளில் வந்து இது வந்து மொழி மாற்றம் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய திரைப்படம். எல்லா மொழிகளிலுமே நல்லபடியாக ஓடின ஒரு திரைப்படம். அந்த காலத்துல வந்து 30 லட்சம் ரூபா இந்த திரைப்படம் ஈட்டுச்சு அப்படிங்கிறது வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த திரைப்படத்தினுடைய 50வது வருஷத்தை வந்து மலையாளிகள் வந்து கொண்டாடி தீர்த்தாங்க. இப்போ வந்து 60வது வருஷம் வந்து வரப்போகுது, chemmeen திரைப்படத்தினுடைய 60வது வருஷம். இந்த திரைப்படம் இந்த அளவுக்கு மக்கள் மனசுல இன்னும் நீங்காம இருக்கிறதுக்கு காரணம் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இது ஒரு காதல் காவியம். அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படத்தினுடைய பாடல்கள் வந்து மிக அற்புதமான பாடல்களாக இருக்கும். சலீல் சௌத்ரி அப்படிங்கிற இந்தி இசையமைப்பாளரை கொண்டு வந்து இந்த படத்துக்கு வந்து இசையமைச்சாங்க. நான் முதல்ல பாடின கடலின் அக்கறை போனவரே அப்படிங்கிற பாடல், அது மாதிரி பெண்ணாளே பெண்ணாளே கரிமீன் கண்ணாளே கண்ணாளே தந்தன தந்தன தந்தா தந்தன தந்தன தந்தா தந்தன தந்தன தந்தா, ரொம்ப அற்புதமான பாடல். அது மாதிரி பார்த்தீங்கன்னா மனசு அப்படியே உருக்கி வைக்கக்கூடிய ஒரு பாடல். மானசமைனே வரு மதுரம் நுள்ளி தரு நின்றரும பூவாடி நீ தேடுவதாரே ஆரே மானசமைனே வரு. ரொம்ப இன்னைக்கு கேட்டாலும் மனசு அப்படியே கரைக்கக்கூடிய ஒரு பாடல் வந்து இந்த பாடல். ரொம்ப அற்புதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய கதை பார்த்தீங்கன்னு சொன்னா, சம்பன் குஞ்சு அப்படிங்கிற ஒரு மீனவர், அவர் வந்து கடல் தொழில் பண்றதுல மீன் பிடிக்கிறதுல வந்து ஒரு வல்லவராக இருக்கக்கூடியவர். அவருக்கு ஒரு ஆசை இருக்கு, நம்ம வந்து ஒரு எல்லாரும் மாதிரி பெரிய முதலாளிகள் மாதிரி ஒரு வள்ளம் எடுக்கணும், வள்ளம் எடுத்து இந்த கடற்கரையிலே வந்து ஒரு நம்முடைய பேரை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கு. இவர் வந்து தொழில் பண்ணி கூலி வேலைக்கு தான் போறாரு. அதுல கிடைக்கக்கூடிய பைசாவை வந்து செலவு செய்யாம அப்படியே சேமிச்சு சேமிச்சு சேர்த்து வச்சு அப்படியே வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாரு. வந்து கடற்கரையில பாத்தீங்கன்னு சொன்னா மீன் எடுக்கக்கூடிய ஒரு முதலாளி இருக்கிறாரு. அவருடைய பேர் வந்து கொச்சு முதலாளி, பரிக்குட்டி அவருடைய பேரு. அவர் வந்து ஒரு மாற்று சமூகம், இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர். அவர் தான் வந்து இங்க வந்து மீன் எடுக்கக்கூடியவர். இந்த வள்ளங்கள் வந்தா மீன் எடுத்து சந்தைக்கு அனுப்புறது, கமிஷன் எடுக்கிற ஒரு நபராக வந்து இருக்கார். அப்போ வந்து இந்த சம்பன் குஞ்சனுடைய மூத்த மகளாக இருக்கக்கூடிய கருத்தம்மானுடைய கேரக்டர் பண்ணியிருக்கிற வந்து ஷீலா சேச்சி, அவங்க தான் வந்து அற்புதமான நடிப்பை கருத்தம்மையாக வந்து வாழ்ந்திருப்பாங்க இந்த திரைப்படத்துல. அப்போ வந்து இந்த கருத்தம்மா வந்து கொச்சு முதலாளிகிட்ட வந்து ஒரு காதல் இருக்கும் கருத்தம்மாவுக்கு. அது மாதிரி பரிக்குட்டிக்கும் வந்து ஷீலாவிட்ட கருத்தம்மாவிட்ட வந்து ஒரு காதல் இருக்கும். கருத்தம்மா வந்து பரிக்குட்டியை கூப்பிடுறது கொச்சு முதலாளி அப்படின்னு தான் வந்து கூப்பிடுவாங்க. நீ வந்து கொச்சு முதலாளி அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடாது, பரிக்குட்டி அப்படின்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய கொச்சு முதலாளி பரிக்குட்டி வந்து ஷீலாட்ட சொல்லுவாங்க. அப்போ வந்து இப்படி கதைகள் போயிட்டு இருக்கும்போது இவருக்கு வந்து வள்ளம் எடுக்கிறதுக்கு காசு வந்து கம்மியா இருக்கும், ஒரு பெருந்தொகை வந்து குறைவாக இருக்கும். அப்போ கொச்சு முதலாளிகிட்ட நம்ம வந்து கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் எல்லாரும் சொல்லுவாங்க. கருத்தம்மானுடைய அம்மா சக்கி வந்து சொல்லுவாங்க. சக்கியாக நடிச்சிருக்கிறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அடூர் பவானி அப்படிங்கிறவங்க தான் வந்து சக்கி கேரக்டர்ல வந்து நடிச்சிருப்பாங்க. ரொம்ப அற்புதமாக நடிச்சிருப்பாங்க.
அப்போ நீ வந்து கொச்சு முதலாளிகிட்ட கேளு அப்படின்னு சொல்லும்போது வந்து கருத்தம்மா கொச்சு முதலாளிகிட்ட கேட்பா, இப்படி காசு வந்து தரணும் வள்ளம் எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி. தான் வந்து மீன் எடுக்கிறதுக்கு வச்சிருக்கக்கூடிய ஒரு பெருந்தொகையை வந்து அப்படியே கொடுப்பாரு, கருத்தம்மாவுக்காக வந்து கொடுப்பாரு. எப்படி இருந்தாலும் வந்து நாளைக்கு மீன் நமக்கு தானே தருவாங்க அப்படிங்கிற எண்ணத்துல வந்து கொடுப்பாரு. இந்த சம்பன் குஞ்சு வந்து சொல்லுவாரு முதலாளிக்கு, நான் வந்து மீன் முதலாளிக்கு தான் தருவேன் அப்படின்னு சொல்லி வள்ளம் வாங்க போகும்போதெல்லாம் சொல்லிட்டு அழகா போவாரு. போய் இந்த வள்ளம் வந்து இன்னொரு ஊர்ல போய் விலை பேசுவார். அது விலை பேசும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த வள்ள முதலாளியை பார்க்கும்போது, வள்ள முதலாளியுடைய மனைவியை பார்க்கும்போது இவருக்கும் ஒரு ஆசை வரும், நம்மளும் இப்படி எல்லாம் வாழணும், இப்படி ஒரு பெரிய ஆள் ஆகணும், அவங்களுடைய நாகரிகம், வீட்டில் கட்டில் போட்டிருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து நம்மளும் பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவருக்கு உதிக்குது. அப்போ வந்து விலை பேசி காசை கொடுத்து வள்ளத்தை வந்து தன்னுடைய ஊருக்கு கொண்டு வராரு. அப்போ ஊர்லயே வந்து இதுக்கு ஒரு எதிர்ப்பு உருவாகுது. என்னன்னா, ஊர்ல சில கட்டுப்பாடுகளும் சில நம்பிக்கைகளும் இருக்கு. என்ன நம்பிக்கைன்னா, இந்த படத்தினுடைய முக்கியமான விஷயமே இந்த நம்பிக்கை தான். இதனுடைய ஒரு விமர்சனம் இருக்கு மக்களிடத்துல. இப்ப கடலுக்கு போகக்கூடிய கணவன் வந்து கடலுக்கு போறான், ஆழ்கடல்ல போறான். அப்போ வந்து இந்த பெண் இங்க இருக்கக்கூடிய அவனுடைய மனைவி வந்து கற்பு நிலை தவறுனா கடலம்மா அந்த பெண்ணினுடைய கணவரை வந்து தன்னுடைய அலைகளுக்குள்ளால இழுத்து எடுத்துருவா, உயிரை மாய்த்து விடுவா அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வந்து இந்த கதைப்படி வந்து இருக்கு. அப்போ வந்து இந்த ஊர் மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, உனக்கு வந்து இப்படி ஒரு பொண்ணு கல்யாண பிராயத்துல இருக்கா, இதை விட்டுட்டு நீ எப்படி வந்து வள்ளம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஊர் தலைவன்கிட்ட போய் சொல்லுவாங்க. ஊர் தலைவன் வந்து ஆமா சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த விஷயங்கள் எல்லாம் கேள்விப்பட்ட சம்பன் குஞ்சு என்ன பண்ணுவாருன்னு சொன்னா, அந்த ஊர் தலைவருக்கு செய்யக்கூடிய மரியாதைகளை எல்லாம் சொல்லி, நீங்க மன்னிச்சிடணும், எனக்கு வேற வழி கிடையாது, நீங்க சொன்னா கேட்பாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த தட்சணை எல்லாம் கொடுத்து வந்து பேசுவாரு. அதுக்கு பிறகு பிரச்சனை இருக்காது. சம்மன் குஞ்சினுடைய வள்ளத்துல போறதுக்கு ஆட்கள் வந்து நான் வாரேன் நீ வாரேங்கிற மாதிரி இருக்கும். அப்போ முதல் நாள் வந்து வள்ளம் போகுது. வள்ளம் போய் வந்து நல்ல மீன்பாடோட வள்ளம் நிறைச்சு மீனோட வந்து கரைக்கு வருது. கரையில வந்து வள்ளம் ஏற்றப்படுது. இந்த வீட்டுல இருந்து வந்து சக்கி, கருத்தம்மா, கருத்தம்மானுடைய தங்கை பஞ்சமி, இவங்க எல்லாமே வேகமா ஓடி போறாங்க. ரொம்ப சந்தோஷமா ஓடி போறாங்க. தொழிலாளர்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க. இந்த மீன் எடுக்க போறவங்க எல்லாம் மகிழ்ச்சியா குட்டைகளை எல்லாம் எடுத்து ஓடுறாங்க. ஓடும்போது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சம்பன் குஞ்சினுடைய முகமே வந்து வேற மாதிரி இருக்கு. இதுக்கு முன்னால பார்த்த சம்மன் குஞ்சினுடைய முகம் இல்ல, சம்மன் குஞ்சு வேற ஒரு ஆளாகவே வந்து மாறி இருப்பார். இந்த மீன் பாடு இதெல்லாம் பார்த்த உடனே தன்னுடைய பொண்ணு பஞ்சமி வந்து போய் மீனை தொடும்போது ஒரு அடி அடிப்பார். இந்த பணம் மீன் இதெல்லாம் வரும்போது ஒரு மனுஷன் வந்து எல்லாரும் மாற மாட்டாங்க. எப்படி தன்னுடைய மனநிலை மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா வந்து காட்சிப்படுத்தியிருப்பாப்புல. அப்போ வந்து இந்த பரிக்குட்டி அந்த கொச்சு முதலாளி வந்து மீன் கேட்பாரு. மீன் எனக்கு தானே, மீன் என்ன விலை அப்படின்னு கேட்கும்போது அப்படியே முகத்துல முறிச்ச மாதிரி இவர் பேசுவாரு. பைசா தாரதா இருந்தா மட்டும் மீன் எடு, இல்லைன்னா மீன் எடுக்காத, மீன் எடுக்கிறதுக்கு வேற ஆள் உண்டு அப்படின்னு சொல்லி முகத்துல அடிச்சு பேசிடுவாரு. அப்ப வந்து இந்த பரிக்குட்டி கொச்சி முதலாளி வந்து ரொம்ப மன வருத்தத்தோட வந்து வெளியேறி அங்கேருந்து போவாரு. இவங்களுக்கு எல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கும். கருத்தம்மாவுக்கும் சரி, இந்த சக்கிக்கும் சரி, கருத்தம்மானுடைய அம்மா எல்லாருக்குமே வந்து ரொம்ப சங்கடமாக இருக்கும். இது என்ன மனுஷன் இப்படி மாறிட்டாருன்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக இருக்கும். அது வேற, கொச்சு முதலாளி வந்து தன்னிட்ட இருந்த எல்லா காசையும் முடக்கி இப்படி ஒரு வள்ளம் எடுக்கிறதுக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு. இந்த நிலையில வந்து கருத்தம்மா வந்து கோவப்படுவா அப்பாட்ட. அப்பாட்ட கோவப்படும் போது இது வந்து ஆம்பளைங்களுக்குள்ளால உள்ள விஷயம், இதுல நீ தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்பா வந்து சண்டை போடுவாரு. சக்கி டைமே வந்து சண்டை போடுவாரு. போற போக்க பார்த்தா இவருக்கு வந்து பைசா கொடுக்குற மாதிரியான நிலைமை இல்லை அப்படிங்கிறத உணர்ந்துட்டு கருத்தம்மா வந்து கொச்சு முதலாளிகிட்ட வந்து மன்னிப்பு கேட்பா. என்ன எனக்கு தானே, என்னால தானே நீங்க வந்து இது தந்தீங்க, நான் மன்னிப்பு கேட்கிறேன், நான் எப்படியாவது காசை வாங்கி தாரேன் அப்படின்னு சொல்லி கொச்சு முதலாளிகிட்ட வந்து சொல்லுவாரு. இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நாள் வந்து சம்பன் குஞ்சு கடலுக்கு போகும்போது ஆழ்கடல்ல வந்து சம்பன் குஞ்சு மாதிரியே தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபரை வந்து சந்திக்கிறார். அவர் தான் வந்து பழனி. பழனியாக இதுல நடிச்சிருக்கிறவர் பாத்தீங்கன்னு சொன்னா சத்யன் மாஸ் அப்படின்னு சொல்லி மலையாளிகள் அன்போடு சொல்லக்கூடிய அந்த நடிகர் தான் இதுல வந்து நடிச்சிருக்காரு. அது மாதிரி பரிக்குட்டியாக வாழ்ந்திருக்கிறது பாத்தீங்கன்னு சொன்னா மது அப்படிங்கிற ஒரு அற்புதமான நடிகர். அது மாதிரி செம்பன் குஞ்சு கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறவர் கொட்டாரக்கர ஸ்ரீதரன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நடிகர். அப்போ வந்து இவர் வந்து பார்க்குறாரு, நம்மள மாதிரியே ரொம்ப ஆக்ரோஷமாக தொழில் பண்ணக்கூடிய, நுணுக்கமாக தொழில் பண்ணக்கூடிய ஒரு கடலோடியாக இவன் இருக்கிறானே அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா காற்று, கோள், அலை இதெல்லாம் பெருசா வாரதுனால வந்து அந்த பழனியுடைய வள்ளத்தை வந்து சம்பன் குஞ்சனுடைய ஊர்லேயே வந்து கரையேறும். கரையேறின பிறகு இந்த கடற்கரையிலே வந்து பழனி வந்து இருப்பாரு. அப்போ இவருக்கு ஒரு எண்ணம் தோன்றுது, நம்ம பிள்ளைக்கு நம்ம பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சா என்ன அப்படின்னு சொல்லி தோணுது. கடற்கரை பொறுத்தளவுல வந்து கடல்ல தொழில் செய்யறவன் தான் பெரிய வீரன். அவன்கிட்ட வள்ளம் இருக்கா இல்லைன்னா வீடு இருக்கா அப்படிங்கிறது இல்லை. அவன் வந்து காற்று, கடல் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப துணிச்சலாக போய் தொழில் பண்ணக்கூடிய ஒரு வீரனாக இருக்கானா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த காலகட்டத்தில். அப்போ வந்து இப்படி ஒரு யோசனை ஏற்படுது. சம்பன் குஞ்சு வந்து இந்த பழனியை வந்து கட்டாயப்படுத்தி தன்னுடைய வீட்டுக்கு வந்து கூப்பிடுறாரு, சாப்பிடவான்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்போ இவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு, சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பழனிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, சொந்தக்காரங்க எல்லாம் யாரு, அங்க வீடெல்லாம் இருக்கா எப்படின்னு விசாரிக்கும் போது சொந்தக்காரங்க யாரும் கிடையாது, வீடு எதுக்கு எனக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாரு. பேசிட்டு இருக்கும்போது இந்த காலகாலத்துல ஒரு கல்யாணம் பண்ண வேண்டாமா, நான் ஒரு பெண்ணை பார்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சோறு கொடுத்துட்டு சக்கி பேசுவாப்புல. பழனிக்கு வந்து கொஞ்சம் அப்படி மனம் வந்து இலகுனோடனே என்னுடைய மூத்த பொண்ணை நீ கல்யாணம் பண்றியான்னு சொல்லி சக்கி கேட்பாப்புல. கேட்ட உடனே பொண்ணை பார்த்துட்டு பழனி வந்து தலையாட்டுவார். ஒரு வெகுளியான ஒரு கேரக்டராக வந்து முதல்ல வந்து காட்டப்படும் அந்த பழனியுடைய சத்யன் மாசோட கேரக்டர். இப்படி பழனிக்கு வந்து கருத்தம்மாவை கல்யாணம் பண்றதுக்கான ஆலோசனைகள் வந்து போயிட்டு இருக்கும். இந்த நேரத்துல வந்து கருத்தம்மா வந்து கொச்சு முதலாளியை வந்து சந்திச்சு வந்து தன்னுடைய நிலைமையை வந்து சொல்லுவா. அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னு சொன்னா படத்தினுடைய தொடக்கத்திலேயே வந்து கொச்சு முதலாளிக்கு வந்து பாட்டு பாடக்கூடிய பழக்கம் உண்டு. இந்த மானசமைனே வரு இந்த காதல் பாடலை வந்து அவர் கடற்கரையில பாடிட்டே நடப்பார். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரா வந்து அவரை வந்து காட்டுவாங்க. அப்போ வந்து கொச்சு முதலாளி சொல்லுவாரு, நீ இந்த கடற்புறத்தை விட்டு போயிட்டேன்னா வந்து நான் இந்த பாட்டு பாடியே வந்து கழுத்தினுடைய சங்கு பொட்டி தெரிச்சு செத்து போவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. கருத்தம்மா வந்து வருத்தத்தோட நானும் என்னுடைய ஆன்மா வந்து இங்க தான் அலைஞ்சிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி கருத்தம்மா வந்து சொல்லுவா. அதுக்கப்புறமா வந்து கல்யாணம் நடக்கு. கல்யாணத்துல வந்து ஒரு சின்ன சச்சரவு ஏற்படும். சச்சரவுன்னா பொண்ணுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பொண்ணு வீட்டுல வந்து கேட்பாங்க. இது வந்து தன்னை அவமானப்படுத்தினது அப்படின்னு சொல்லி பழனி வந்து நினைப்பார். பழனி நினைச்சு அங்க ஒரு அந்த சச்சரவுல அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கற்பு நிலை தவறுன பொண்ணை தானே எங்க மாப்பிள்ளைக்கு தலையில வந்து நீங்க கட்டி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பேசுவாங்க. இதுல வந்து ரொம்ப மனம் உடைஞ்சு போன சக்கி கருத்தம்மாவனுடைய அம்மா வந்து அப்படி மயங்கி வந்து விழுந்துருவா. அதுக்கப்புறம் வந்து திருமணம் நடக்கும். திருமணம் நடந்த பிறகு வந்து இந்த சம்மன் குஞ்சு அப்பா வந்து கேட்பாரு, அம்மாவுக்கு உடம்பு சரியாகட்டும், இங்க தண்ணி கொடுக்கறதுக்கோ கொள்றதுக்கோ யாரும் இல்லை, நீ இருக்கணும், உடம்பு சரியான பிறகு நீ போகணும், அதுக்கு பிறகு நீ போவான்னு சொல்லி மாப்பிள்ளைகிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மாப்பிள்ளைக்கு சம்பந்தம் இருக்காது இங்க தன்னுடைய மனைவியை நிறுத்துறதுக்கு. அது மாதிரி அவளும் அந்த இருக்கக்கூடிய மனவேதனையில தான் எப்படியாவது இந்த ஊர்ல இருந்து போனா போதும் அப்படிங்கிற நிலையில வந்து நான் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. சம்மன் குஞ்சு எவ்வளவோ மகள்கிட்ட வந்து வேண்டி பார்ப்பாரு. ஆனா வந்து அவ வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அழுகையோட அப்படியே வந்து இன்னொரு ஊருக்கு, மாப்பிள்ளையோட ஊருக்கு வந்து போவாங்க. சம்மன் குஞ்சுக்கு வந்து இது ஒரு வைராக்கியமாகவே இருக்கும், நீ ஒரு காலத்திலையும் வந்து இங்க வரக்கூடாது, நீ அழிஞ்சு போவ அப்படின்னு சொல்லி சபிப்பாரு தன்னுடைய மகளை. கொஞ்சம் கொஞ்சமா பாத்தீங்கன்னு சொன்னா பழனியுடைய ஊர்லையும் பாத்தீங்கன்னு சொன்னா இவ வந்து கெட்டு போன ஒரு பொண்ணு, இவளை எப்படி வந்து இங்க இது பண்ணாங்க, நம்முடைய ஊரே அழிஞ்சு போகும், இப்படிப்பட்ட பேச்சுகள் வந்து பரவலாக வந்து பேசப்படுது. இந்த பேச்சு வந்து பழனியுடைய காதுக்கும் வருது. பழனி வந்து யாராவது பேசினா கோவப்பட்டுட்டு அவங்கள தள்ளி விட்டுட்டு அடிச்சுட்டு வீட்டுக்கு வராப்புல. வீட்டுக்கு வந்து வந்து தன்னுடைய மனைவிட்ட வந்து நீ வந்து கெட்டு போனவளா, நீ வந்து கொச்சு முதலாளியை காதலிச்சியா அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது, இல்லை நான் வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கேன், நீங்கள் நினைக்கிற மாதிரியான பொண்ணு நான் இல்லை அப்படின்னு சொல்லி இவ வந்து அழுது சொல்லுவா. சரி நான் நம்புறேன் ஒன்று அப்படின்னு சொல்லி பழனி வந்து சொல்லுவார். இவங்களுடைய வாழ்க்கை வந்து இப்படி வந்து போயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில வந்து அங்க வந்து சக்கி வந்து இறந்து போவாங்க, கருத்தம்மாவினுடைய அம்மா. அப்பாக்காரன் வந்து கருத்தம்மா வந்து கூப்பிடக்கூடாது, அறிவிப்பு சொல்லக்கூடாதுங்கிறதுல வைராக்கியமா இருப்பார். அப்ப தங்கச்சி பஞ்சமி வந்து என்ன பண்ணுவான்னு சொன்னா கொச்சு முதலாளிகிட்ட போய் வந்து சொல்லுவா, இப்படி வந்து அம்மா இறந்து போனாங்க, அப்பா வந்து கூப்பிட சொன்னா கூப்பிடுறாருல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இவர் நம்முடைய கொச்சு முதலாளி வந்து கால்நடையாக நடந்து போய் வந்து கருத்தம்மாவிட்ட இந்த தகவலை வந்து சொல்லுவார். அவ வந்து ரொம்ப பதட்டம் அடைவா. கொச்சு முதலாளியை பார்த்த உடனே அழுவா, தன்னுடைய அம்மா இறந்து போனாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவா. இந்த கொச்சு முதலாளி வந்த விஷயமும் ஊர்ல மறுபடியும் வந்து பரவுது. மறுபடியும் பழனி வந்து ரொம்ப வருத்தப்படுறாப்புல, இப்படி எல்லாம் சொல்றாங்களே, அப்போ வந்து கொச்சு முதலாளி வந்து வந்து போறானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல அம்மா இறந்து போனாங்க அதனாலதான் வந்து இப்படி வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கருத்தம்மா வந்து சொல்லுவா. இப்படி இவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கும். ரொம்ப அன்பா வந்து கணவன் மனைவி இருப்பாங்க. இவரும் வந்து தான் ஒரு வள்ளம் எடுத்து தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மனைவியுடைய தாலி எல்லாத்தையும் வச்சு ஒரு வள்ளம் வந்து எடுப்பாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னு சொன்னா சம்பன் குஞ்சு அங்க இருக்கக்கூடிய சிலர் சொல்லி, பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்க எல்லாம் சொல்லி வந்து ஒரு பொண்ணை வந்து திருமணம் பண்ணுவார். அந்த பொண்ணு வந்து தன்னுடைய மகன் ரெண்டாவது திருமணம், தன்னுடைய மகன் வளர்ந்த ஒரு மகனை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துருவாப்புல. அது வந்து இந்த இளைய பிள்ளை பஞ்சமிக்கு வந்து பிடிக்காது. அந்த பையனோட வந்து எப்பவும் வந்து பிரச்சனை ஏற்படும். இதனால வந்து அங்க சம்பன் குஞ்சுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை வரும். அங்க வந்து இந்த பையன் வாரதுனால அங்க இருக்கக்கூடிய இளைய மகள் பஞ்சமிக்கும் புதுசா வந்த அம்மாவுக்கும் வந்து பிரச்சனை ஏற்படுது. அந்த பையன்கிட்ட வந்து அந்த பொண்ணு வந்து பிரச்சனை பண்ணுது. இப்படி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது அந்த பையன் வந்து காசு கேட்பான், இங்க எனக்கு முடியல, நம்ம அங்கேயே இருந்திருக்கலாம், ஏனம்மா நம்ம வந்து இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட பேசுவான். எனக்கு கொஞ்சம் காசு எப்படியாவது பார்த்துதா நான் வந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லுவான். இந்த நிலையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சம்மன் குஞ்சுனுடைய தொழில் எல்லாம் நசிஞ்சு போகும். சம்மன் குஞ்சு வலைகள் வாங்கி மறுபடியும் தன்னுடைய தொழிலை வந்து நல்லபடியா பண்றதுக்காக வேற ஒரு வட்டி கொடுக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட வந்து கொஞ்சம் காசு வாங்குவாப்புல. காசு வந்து இந்த வள்ளத்தை வந்து எழுதி கொடுக்குற மாதிரி ரெண்டு வள்ளம் இருக்கும்.
சம்மன் குஞ்சு விட்ட. காசு கொடுக்காத பட்சத்துல வந்து இந்த ரெண்டு வள்ளத்தையும் வந்து அந்த காசு கொடுத்த நபருக்கு சேர்ற மாதிரியான ஒரு ஒப்பந்தம் போட்டு கையெழுத்து போட்டு அந்த ரூபாயை வந்து பெட்டியில வைப்பாரு. இந்த நிலையில வந்து இந்த பையன் வற்புறுத்தினதை அடுத்து இந்த அம்மாக்காரர் என்ன பண்ணுவான்னு சொன்னா, அந்த பெட்டியை திறந்து அந்த ரூபாயை எடுத்து பையனுக்கு வந்து கொடுத்து பையனை அனுப்பிடுவாப்புல. அப்போ இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பஞ்சமி வந்து தன்னுடைய அப்பாட்ட சொல்லி அங்கே வந்து ஏகப்பட்ட பிரச்சனையாகும். பிரச்சனையான பிறகு வந்து இந்த பஞ்சமி வந்து அந்த வீட்டில் இருக்க முடியாதுங்கிற நிலையை மனசுல வச்சுட்டு அங்கேருந்து அக்காவை தேடி அக்காவினுடைய வீட்டுக்கு வரா. அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சொல்லுது. அப்போ அக்கா வந்து பரிக்குட்டி கொச்சு முதலாளியை பற்றி கேட்குறாப்புல. அப்போ கொச்சு முதலாளி வந்து பாடி பாடி நடந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவா. இவளுக்கு வந்து வருத்தம் வந்து தாங்க முடியாது. அப்போ ஊர்ல வந்து ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்கும். இவர் யாரு பழனி வந்து தொழில் முடிஞ்சு வரும்போது இந்த ஆண்கள் சக தொழிலாளர்கள் வந்து பேசியிருப்பாங்க, குழந்தை வந்து கொச்சு முதலாளி மாதிரி தான் இருக்கு, கொச்சு முதலாளியோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. இது வந்து பொறுக்க முடியாம வந்து பழனி வந்து அவங்கள அடிச்சு சண்டை போட்டுட்டு வந்து வீட்டுக்கு வருவார். பழனி வந்து வீட்டுக்கு வரும்போது அந்த தங்கச்சியும் அக்காவும் பேசுறத வந்து பழனி வந்து கேட்கிறாரு. கொச்சு முதலாளியை பற்றி கேட்டு இவ வந்து அழுதுட்டு இருப்பா. கொச்சு முதலாளியை பற்றி கேட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத வந்து இவர் பார்க்குறாரு. இவருக்கு வந்து கோபம் அப்படியே தலைக்கு ஏறுது. தலைக்கு ஏறி வந்து முடியை பிடிச்சிட்டு வந்து கேட்குறாரு, அப்ப நீ கொச்சு முதலாளியை வந்து இன்னும் காதலிச்சுட்டு தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா நான் கொச்சு முதலாளியை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவ வந்து ரொம்ப உறுதியாக அப்படியே உடச்சு சொல்லிடுவா. பழனியால வந்து தாங்கவே முடியாது. பழனி என்ன பண்ணுவாருன்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய ஏத்தனங்கள் தூண்டில்கள் எல்லாம் எடுத்துட்டு வேக வேகமா வந்து போவாரு. கவிழ்த்து போட்டிருக்கக்கூடிய வள்ளத்தை வந்து நிமித்தி அதுல ஏறி வந்து கடல்ல போவார். கடல்ல வந்து காற்றும் அலையெல்லாம் கடுமையாக எழும்பும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு வருது. இரவுல வந்து தூங்கிட்டு இருக்கும்போது பாடல் சத்தம் கேட்கும் கருத்தம்மாவுக்கு. எழும்பி கருத்தம்மா வந்து அலைஞ்சு அப்படியே கடற்கரையில் போயிட்டு இருக்கும்போது கொச்சு முதலாளி வந்து அங்கே தூரத்தில் வந்து பாடிட்டு இருப்பாப்புல. மானச மைனே வரு மதுரம் நுள்ளி தரு, இப்படி அப்படியே மனசு உலையக்கூடிய அளவில் அவர் பாடி அப்படியே வந்துட்டு இருப்பாரு. இந்த கருத்தம்மா அப்படியே போவா, போய் அப்படியே கட்டி பிடிப்பா கொச்சு முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அணைச்சிக்குவார். கடல்ல வந்து அவர் வந்து சுறா வந்து அவருடைய தூண்டில்ல வந்து சுறா வந்து மாட்டும். சுறா மாட்டி அவரை வந்து அப்படியே இழுக்கும். வள்ளம் வந்து கவிழ்றதுக்காக போகும். அப்போ வந்து இந்த சீனை வந்து காட்டிகிட்டே இருப்பாங்க. இவங்க தழுவுறதும் பேசுறதும் அன்பை பரிமாறிக்கிறதும் அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கழிஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து இழுத்து அந்த சுறா மீனை வந்து இழுத்து இழுத்து பார்ப்பாரு, வராது. ஒரு கட்டத்தில் வந்து அப்படியே வந்து வள்ளம் கவிழ்ந்துரும். இவர் வந்து அந்த அலையினுடைய சுழல்ல அப்படியே சிக்கி உள்ளால வந்து போயிடுவார். கருத்தம்மா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு அவர் அப்படியே அமிழ்ந்து வந்து போவார். அப்படியே கேமரா கடற்கரையில் அப்படியே காட்டும். கருத்தம்மாவினுடைய குழந்தைய வந்து பஞ்சமி தங்கச்சி வந்து கையில் ஏந்திட்டு சேச்சி சேச்சின்னு சொல்லிட்டு அப்படியே சத்தம் போட்டுட்டு அலைஞ்சிட்டு வருவா. வரும்போது வந்து அப்படியே கேமரா காட்டும். அப்படியே அணைச்சிட்டு கொச்சு முதலாளியும் கருத்தம்மாவும் கடல் அலைகளுக்கு இடையில வந்து கரையில் அப்படியே கிடப்பாங்க. பக்கத்தில் வந்து அந்த தூண்டில் மாட்டின ஒரு சுறா மீன் வந்து அப்படியே கிடக்கும். இதுதான் இந்த படத்தினுடைய அற்புதமான கதை. மனசை அப்படியே கறங்க வைக்கக்கூடிய ஒரு அருமையான திரைப்படம் இந்த chemmeen திரைப்படம். பார்த்தவங்க மறுபடியும் இந்த chemmeen திரைப்படத்தை தாராளமாக பார்க்கலாம். யூடியூப் சேனல் எல்லாம் இந்த திரைப்படம் கிடக்கு. மலையாளம் வந்து ஒரு பிரச்சனை இல்லை, எல்லாருக்குமே புரியும். இந்த பாடல்கள் எல்லாமே புரியும். இதை வந்து மீனவ மக்களுமே இந்த விமர்சனத்தை வச்சாங்க, கடுமையாக எதிர்த்தாங்க. இதில் சொல்லக்கூடிய அந்த விமர்சனமே பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கதையினுடைய அடிநாதமாக இருக்கக்கூடிய பெண்கள் கற்பு நிலை தவறுனா அந்த ஊரே கடற்கரையே அழிஞ்சு போகும் அப்படிங்கிறதும், கடலுக்கு போயிருக்கக்கூடியவனுடைய மனைவி வந்து நடத்தை தவறுனா அந்த கணவனை வந்து கடலம்மா கொண்டு போயிடுவா அப்படிங்கிறதும், எங்கள் மீது வைக்கக்கூடிய மோசமான கருத்துக்கள், மோசமான தாக்கீது அப்படின்னு சொல்லி மீனவ மக்கள் வந்து இதுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தாங்க. நிறைய விமர்சனங்களை வந்து முன் வச்சாங்க அப்படிங்கிறது தான் இதில் நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். ஓகே, இன்னும் ஒரு அருமையான திரைப்பட கதை வந்து உங்கள்கிட்ட வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன். அதுவரை இணைந்திருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய விமர்சனங்களை வந்து நிச்சயமாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.